சின்னத்தை பறிச்சாங்க. பணக்கார வேட்பாளர்களும் இல்ல, கட்சியில நிதியும் இல்ல. ஆனா போட்டியிட்ட நாற்பது தொகுதிகள்லயும் படிச்ச இளைஞர்கள், மகளிர்னு சரிசமமா போட்டியிட எல்லாருக்கும் வாய்ப்பு. கேலி கிண்டல் எல்லாத்தையும் காதுல வாங்கிக்காம தனக்கு கிடைச்ச மைக் சின்னத்தால வந்த தனி பெரும்பான்மையின் மூலமா மத்த கட்சிகளோட காதுக்குள்ள தனியா ஒலிச்சது இவரோட குரல். யாரு கூப்பிட்டாலும் நோ, தம்பி குரலுக்காக ஐ ஆம் வெயிட்டிங்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இப்பவே ரெடியா இருக்கிற தலைவர் வேற யாரும் இல்ல, நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman தான். அதுவும் தான் சிஎம் ஆனா என் தம்பி தான் துணை முதலமைச்சர் ஆக்குவேன்னு சொல்லியிருக்காரு. அந்த தம்பி யாருன்னு சொல்றேன் வாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் முதல் முதலாக போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீத ஓட்டுகளை வாங்கி மாநில கட்சியா அங்கீகாரம் கிடைச்சிருக்கிறது. தமிழக வரலாற்றிலேயே பெரிய மைல்கல்லா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இதுக்காக தவெக கட்சி தலைவரான விஜய் மாநில அங்கீகாரத்தை வென்றெடுத்த நாம் தமிழர் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. இதனால ரொம்ப சந்தோஷம் அடைஞ்ச seeman தனியா போட்டியிட்டதெல்லாம் போதும், இனி கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிச்சிடலாம்னு பிளான் பண்றதா தகவல் வெளியாகிருக்கு. அண்ணா மேல பாசமா இருக்காருன்னு சொன்னேன்ல, அது வேற யாரும் இல்ல, தவெக தலைவர் விஜய் தான். ஏன்னா சமீபத்துல சீமானோட பிறந்த நாள் அப்போ விஜய் கால் பண்ணி என்னை பத்தி எல்லா இடத்துலயும் நீங்க சப்போர்ட்டா பேசுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு விஜய் சொல்ல, தம்பிய பத்தி அண்ணன் பேசாம வேற யாரு பேசுவாங்கன்னு சொல்லியிருக்காரு seeman. ஒரு பேட்டியில கூட விஜய் சிஎம் ஆனார்னா எது ஃபர்ஸ்ட் சைனா போடுவார்னு seeman கிட்ட கேட்டப்போ அவர் சைன் போட்டா நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கிற விஷயத்துக்கு தான் போடுவார்னு சொல்லியிருக்காரு. தவெக மாநாட்டுக்கு உங்களுக்கு அழைப்பு கொடுத்தா போவீங்களான்னு கேட்டதுக்கு நாட்டுல பிரச்சனைனா அண்ணனும் தம்பியும் சேரக்கூடாதுன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. புஸ்ஸி ஆனந்து கிட்ட இந்த விஷயமா கேட்டப்போ எதுவா இருந்தாலும் தளபதி தான் அறிவிப்பார்னு சூசகமா சொல்லி எஸ்கேப்பும் ஆயிருக்காரு. அதை விட ஸ்கூல் பசங்களுக்கு அவார்டு கொடுக்கறதெல்லாம் எதிர்கால இளைஞர்களை கவர் பண்ணவே இந்த பிளானும் சொல்லிக்கிறாங்க. எது எப்படியோ தேர்தல் நேரத்துல என்ன மாற்றம் நடக்குதோ இல்லையோ, விஜயோட அரசியலால தமிழ்நாட்டுல ஒரு விரல் புரட்சி உண்டாக்கி மற்ற கட்சிகளுக்கு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மொமெண்டா தான் இருக்கும் போல. ஏன்னா எல்லா ஏரியாவிலையும் ஐயா தான் கில்லி. தன்னோட ஒரு ஓட்டை கள்ள ஓட்டா போட்டுட்டாங்கன்னு பிரச்சனை பண்ணி கட்சி ஆரம்பிச்சு தனியா நின்னு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்கிற மாதிரி வந்த சர்க்கார் படத்தை போல சீமானோட கூட்டணி வச்சு அவரோட சர்க்காரை அமைப்பாரான்னு சொல்லுங்க மக்களே. தளபதி சொன்ன மாதிரி we are வெயிட்டிங்னு சொல்லி முடிப்போம். உங்கள் குரலை பதிவிட Therkin Kural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.